Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் பிராஞ்சோல் பிராண்டோட ஓப்பன் டாப் கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி முப்பது ரூபா வரும். செம்ம சூப்பரான ப்ரீமியமான ரயான் ஃபேப்ரிக்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கம்ப்ளீட் ஓவர்லாக்கிங் வந்துடும், ஓகேங்களாடா? அஹ் உங்களுக்கு டாப் ஃபுல்லாகவே சேம் கலர் ப்ளஸ் முன்னாடி மட்டும் sequence work and embroidery work பண்ணியிருப்போம். பார்டருக்கு வந்து நீட்டான சேம் பேஸ்டல் ஷேடில் ஒரு நீட்டான பார்டர் கொடுத்துருப்போம். அது ஸ்லீவ்லையும் பண்ணியிருப்போம், டாப்போட எண்டுலையும் பண்ணியிருப்போம். ஸ்லீவ் லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவு. இதோட ஃபுல் வியூவை நான் சைடில் கொடுத்துருந்தேன். ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா முந்நூ இரநூத்தி முப்பது ரூபா. மினிமம் த்ரீ பீசஸ் எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். இல்லை சிஸ்டர், ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறோன்னா ஃபார்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் வரும், ஓகேங்களா? ஃப்ரீ ஷிப்பிங் ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுக்கிறச்சே த்ரீ பீசஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு பேரஃபானா உங்களுக்கு லெக்கின் அண்ட் ஷால் வேணாலும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. அதாவது ஒரு லெக்கின் ஒரு ஷாலை வச்சு நீங்கள் எத்தனை டாப் வியர் பண்ணலான்றதும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாப்போட கலர் பார்த்தீங்கன்னா ivory colour, half white colour. சூப்பரான ஒரு sequence work and hand embroidery collection. உங்களுக்கு மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு துவைச்சாலும் சரி, எந்த ஒரு இதுவும் வராது. சூப்பரான ஐவரி கலர், ஓகேங்களா? இது ஹாஃப் ஒயிட் கலர், பிராஞ்சோல் பிராண்டோடது, டபுள் எக்ஸல் சைஸ், ஓகேங்களாடா? இந்த எம்ப்ராய்டரி உள்ள உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணும், குத்தும் அப்படின்னா எதுவுமே செய்யாது. உள்ள கிளாத்து கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? இந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கோ சீக்வன்ஸ் ஒர்க்கோ கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கொடுக்காது, ஓகேங்களா? இதுக்கு பேர் ஆஃப் லெக்கின் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் வே லெக்கின் அவைலபிள் இருக்குது. Four way legging fully stretchable, ஓகேங்களா? சைஸ் டபுள் எக்ஸல், செம ப்ரீமியமான குவாலிட்டி. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ எயிட்டி செவன் ருபீஸ் வரும், ஓகேங்களாடா? த்ரீ எயிட்டி செவன் ருபீஸ் வரும். நமக்கு காம்போ ஆஃபரில் கொடுக்குறச்சே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் ஒரு லெகின் கொடுக்குறோம், ஓகேங்களா? ஒரு legging two fifty rupees. Shawl பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் வரும். செம்ம ப்ரீமியமான ஒரு ஷாலு தான், ஷிஃபான் ஷாலு, ஓகேங்களா? இப்போ இந்த செட்டு மட்டும் நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு டாப் ஒரு பேண்ட் ஒரு ஷாலாக எடுக்கிறீங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம், ஓகேங்களாடா? செம்ம சூப்பராக இருக்குது. ரெண்டு டாப்புக்கும் ஆஃபரும் இருக்குது, மூணு டாப் ஆஃபரும் இருக்குது. நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம், ஓகேங்களாடா? இப்போ ஒரு பேண்ட்டு ஒரு ஷாலு ஒரு டாப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா ஐநூற்றி இருபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். இப்போ இதே காம்பினேஷனில் போடக்கூடிய இன்னொரு கலர் காட்டுறேன், ஓகேங்களா? இதே ரெட் அண்ட் ஷாலில் வந்து இந்த சை இது இந்த டாப்பும் பேர் ஆஃப் பண்ணலாம். டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான நெக் டிசைன் இருக்கும், ஓகேங்களாடா? உங்களுக்கு பார்த்தா தெரியும், செம்ம சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? இப்போது நீங்கள் ஒரு டாப்பு ஒரு பே ஒரு டாப்பு ஒரு ஷாலு ஒரு பேண்ட் ஒரு டா ஒரு ஷாலு ஒரு பேண்ட்டு ரெண்டு டாப் எடுக்க போகிறீங்க அப்படின்னா இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தம் எழுநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வரும், ஓகேங்களாடா? அதாவது ரெண்டு டாப்பு ஒரு ஷாலு ஒரு பேண்ட்டு, இதோட ரேட் என்ன வரும்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வரும், ஓகேங்களா? இதுக்கப்புறம் இன்னொரு கலர் இதோட மேட்சப் பண்ணலாம் அப்படின்னா என்ன கலர்னா சூப்பரான க்ரீன், ஓகேங்களா? அதாவது இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இருக்காது. நெக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் தான் கொடுத்துருப்போம். இப்போ இந்த க்ரீனுக்கும் இதை நீங்கள் நீட்டாக பேரஃப் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இல்லை சிஸ்டர் எனக்கு மற்ற டாப் வேண்டாம், இந்த இதுக்கும் இதுக்கும் எடுத்துக்கலாமான்னா தாராளமாக எடுத்துக்கலாம். நான் சொல்கிற ரேட்டு வந்து ஒரு டாப் மட்டும் எடுக்கிறீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா, ஓகேங்களாடா? ப்ளஸ் ஃபார்ட்டி ஷிப்பிங் வரும். எனக்கு மூணு டாப் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அறநூற்றி தொண்ணூறுரூபா ஃப்ரீ ஷிப்பிங். இல்லை சிஸ்டர் எனக்கு மூணு டாப்பு ஒரு ஷாலு ஒரு பேண்ட்டு வேணும்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களாடா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ இந்த த்ரீ செட்டு, அதாவது மூணு செட்டு டாப்பு, ஒரு ஷாலு, ஒரு legging, four way legging, branded legging, இது எல்லாம் காம்போவாக நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஆயிரம் ரூபா கூட வேணால், தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாவில் மூணு செட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஃப்ரீ ஷிப்பிங்கில், ஓகேங்களா? உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு தக்கன எப்படி வேணால் நீங்கள் பேரஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை சிஸ்டர் எனக்கு டாப் மட்டும் போதுனாலும் you can buy it, ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா bottle green, navy blue, next பார்த்தீங்க அப்படின்னா ivory colour, half white colour, ஓகேங்களா? இது மூணுமே அவைலபிள் இருக்குது ரெட் கலர் காம்பினேஷனில். டாப்பை மட்டும் எடுத்தோம்னா டூ தேர்ட்டி ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம், ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இண்டிவிஜுவல் இமேஜஸ் வேணும்னாலும் செக் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களாடா? ரொம்ப அழகான காம்பினேஷனோடு கொடுத்துருக்கோம். காலேஜஸ் எல்லாம் ரீ ஓப்பன் ஆக போகுது. சம்மர் வெக்கேஷனில் வெளியூர் வெளியே நிறைய ட்ராவல் பண்ணுவோம். ஸோ கலர்ஃபுல்லான டாப்ஸ் எல்லாம் இப்போ நீங்கள் ஒரு பேண்ட் ஒரு ஷாலை வச்சு நீங்கள் எக்கச்சக்க டாப் வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பிங்க் கலர் காம்பினேஷனோட வரக்கூடிய டாப், ஓகேங்களா? இப்போ டாப்போட கலர் பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark நாவல் பழ ஷேடு, ஓகேங்களாடா? அதில் சீக்வன்ஸ் ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீட்டான பிங்கிஷ் கலரில் கொடுத்துருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இதுக்கு மேட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ராணி பிங்க் கலரில் லெக்கினும் அவைலபிள் இருக்குது, ஷாலும் அதுக்கு மேட்சாக அவைலபிள் இருக்குது. இப்போ ஷாலு, டாப்பு, லெகின் மூணு எடுக்கிறீங்க அப்படின்னா ஐநூற்றி இருபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம், ஓகேங்களாடா? இப்போ இதே பிங்க் கலர் காம்பினேஷனுக்கு பேரஃப் பண்ணக்கூடிய அனதர் ஒன் டாப் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான பிஸ்தா க்ரீன் கலர், ஓகேங்களா? இப்போது இந்த ரெண்டு டாப்பு ஒரு ஷாலு ஒரு பேண்ட்டோடு எடுக்கிறீங்க அப்படின்னா எழுநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களாடா? இப்போ இதே பிங்க்குக்கு இன்னொரு கலரும் அவைலபிள் இருக்குது. சூப்பரான க்ரீம் கலர், ஓகேங்களா? It's like a sky blue cream colour, சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இதே மாதிரி எல்லா இதுலேயுமே எம்ப்ராய்டரி உள்ளே டிஸ்டர்ப் பண்ணாது. சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன். சிஸ்டர் இந்த டாப்பும் நான் அந்த பேண்ட்டு ஷாலும் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் ஐநூற்றி இருபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். இல்லை சிஸ்டர், எனக்கு மூணு டாப்பும் இந்த பேண்ட்டு இந்த ஷாலோடு எடுக்கிறோன்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். டாப் மட்டும் போதுனாலும் அதுக்குள்ளே விரைய சொல்லி நீங்கள் எடுத்துக்கலாம். செம்ம சூப்பரான குவாலிட்டி. எதுக்காக நம்ம பேரஃப் பண்ணி காட்டுறோம் அப்படின்னா, நீங்கள் லெகின் ஷாலுக்கு இன்னொரு பக்கம் நீங்கள் தேட வேணாம். இன்னொன்று நியூவாக வியர் பண்ணுறச்சே நீங்கள் இந்த டாப்பை மெயின் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் இந்த பேண்ட்டு ஷாலையும் வச்சே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். செட் டு செட்டாக எடுக்கிறதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் இதுவும் இருக்குது. ஓகேங்களாடா? நம்ம பேரஃப் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அதுவும் பிராஞ்சூல் பிராண்டோடது. லெகின் பார்த்தீங்க அப்படின்னா லெகினுமே உங்களுக்கு பிராண்டட் தான், சாஃப்டி பிராண்டோடது. உங்களுக்கு அதில் உள்ள கன்வீனியன்ட் பார்த்தீங்கன்னா லைஃப் கலர்ஃபுல். இது வந்து லைஃப் லாங் வந்து நீங்கள் எத்தனை தடவை வாஷ் பண்ணாலும் இந்த கலர் இப்படியே தான் இருக்கும், உங்களுக்கு ஃபேட் ஆகாது. ஓகேங்களாடா? ஃபுல்லி ஸ்ட்ரெச்சபிள்லாம் நீங்கள் என்ன சைஸில் இருந்தாலும் உங்களுக்கு நல்லாவே எலாஸ்டிக்காக விரிஞ்சு கொடுக்கும். ஃபோர் வே ஸ்ட்ரெச். ஓகேங்களா? Hundred percentage cotton Lycra mixed இருக்கிறதுனால உங்களுக்கு உட்கார வைக்க சம்மணம் போட்டு உட்கார்ந்தாலுமே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இந்த லெகின்னால இருக்காது. செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி. கலர்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல் கலர்ஸ். இது வந்து ராணி பிங்க் காம்பினேஷனில் வரக்கூடிய டாப். ஓகேங்களா? Beautiful collections. Okay, next நம்ம பார்க்க போகிறது சூப்பரான க்ரீனோட பேட்ச் ஆஃப் பண்ணக்கூடிய கலர்ஸ். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலர் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் மெட்டாலிக் பிளாக், பியூட்டிஃபுல்லான மெட்டாலிக் பிளாக்கு, நல்ல ஒரு டார்க்கு க்ரீன் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. ஓகேங்களாடா? இதுக்கு பேர் ஆஃப் பண்ணக்கூடிய பட்டியாலா பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலர். ஓகேங்களா? It's like உங்களுக்கு வீடியோவில் லைட் கலராக தெரியுது, ஆக்சுவலாக இது எக்ஸாக்டாக பாட்டில் க்ரீன். ஓகேங்களா? இல்லை எனக்கு டாப் மட்டும் போதும் சிஸ்டர்னாலும் you can buy it. இதுக்கும் கூட நீங்கள் பிங்க் வச்சு போட்டுக்கலாம், ஏன்னா அந்த பிங்க் ஃப்ளாரல் வரதுனால. ஓகேங்களாடா? Dark black metallic black colour single piece டாப்போட rate பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி முப்பது. மினிமம் த்ரீ டாப் எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இந்த க்ரீனோட மேட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டு, நல்ல ஒரு டார்க்கு மெரூனிஷ் கலர். ஓகேங்களா? ரெட்டுன்றதை தாண்டி மெரூன் கலர். ஓகேங்களாடா? ஒவ்வொரு நெக்கும் ஒவ்வொரு மாதிரி ஃபாலோ பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு செம்ம பியூட்டிஃபுல்லான baby pink colour, dark baby pink colour. It's like a tablet colour சொல்லுவோம். ரொம்ப அழகான பிங்க்கு. இந்த பிங்க் வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுடா. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் தீமான ஒரு இது. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோட செட்டாக நீங்கள் கலர்ஸ் சூஸ் பண்ணுறச்சே உங்கள்கிட்ட எல்லா கலர் டாப்புமே இருக்கும். ஃபிஃப்டீன் டாப்புமே ஃபிஃப்டீன் ஷேட்ஸில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் ஃபிஃப்டீன் நெக் பேட்டர்னில். சிலர் எப்படின்னா ஒரே நெக் பேட்டர்னில் மூணு கலர் அஞ்சு கலர் அப்படிலாம் நம்மகிட்ட கிடையாதுடா. ஒவ்வொரு நெக் பேட்டர்ன் ஒவ்வொரு கலர். ஓகேங்களா? இந்த க்ரீனோட பேர் ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த மூணு இருக்குது. இப்போ இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஷால் வராது. சிங்கிள் பீஸ் டாப்போட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது. மூணு டாப் மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னா அறநூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங். ப்ளஸ் லெகின் எடுக்கிறீங்கன்னா ப்ளஸ் டுவெண்ட்டி டூ ஃபிஃப்டி வரும். ஓகேங்களா? லெகின் இல்லாமல் நீங்கள் டாப் மட்டும் கூட பை பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நேவி ப்ளூ ஷேடு, ஓகேங்களாடா? செம்ம சூப்பரான நேவி ப்ளூவில் என்னென்ன காம்பினேஷன்ஸ் வருது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கலர் டாப் வந்து ரெட்டு, நல்ல ஒரு டார்க் மெரூனிஷ் ரெட் கலரு, அதில் நேவி ப்ளூ ஷேட் வருது. இதுக்கு பேர் ஆஃப் லெகின் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் நேவி ப்ளூவில் லெகினும் அவைலபிள் இருக்குது, நம்மகிட்ட ஷாலும் அவைலபிள் இருக்குது. இப்போ இந்த டாப்பு, இந்த பேண்ட்டு, இந்த ஷால், இதை மட்டும் நீங்கள் ஒரு டாப், ஒரு பேண்ட், ஒரு ஷால் எடுக்கிறீங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு டாப் மட்டும் போதும்னா இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இதே நேவி ப்ளூ காம்பினேஷனில் போட போடக்கூடிய அடுத்த கலர் பார்த்தோம் அப்படின்னா பீச் கலர், ஓகேங்களா? செம்ம பியூட்டிஃபுல்லான பீச் கலர், செம்ம பிரைட்ஃபுல்லான ஒரு ஒர்க் பண்ணியிருப்போம். கம்ப்ளீட்டாக எம்ப்ராய்டரி தான் ஒர்க் பண்ணியிருப்போம், ஓகேங்களாடா? ஃபுல்லாகவே ஓவர்லாக்கும் அடிச்சிருப்போம், ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு கலரும் நேவி ப்ளூ காம்பினேஷனில் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு டாப்பு ப்ளஸ் ஒரு பேண்ட் ஒரு ஷால் எடுக்கிறீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த ஃபோர் செட்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? பியூட்டிஃபுல்லான கலரு, நல்ல ஒரு டார்க் கலர் டாப்பும் உங்களுக்கு வந்துடும், பேஸ்டல் கலர் டாப்பும் வந்துடும், ஓகேங்களா? ஸோ உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு தக்கன்னு எடுத்துக்கலாம். இல்லை என்கிட்ட பேண்ட் ஷால் இருக்குது சிஸ்டர்னால் நீங்கள் டாப் மட்டும் கூட டூ தேர்ட்டிக்கு எடுத்துக்கலாம், ஓகேங்களாடா? அதுக்கு தக்கன உங்களுக்கு பில்லு வரும், ஓகேங்களா? இப்போது ரெண்டு டாப் மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ப்ளஸ் இரநூத்தி முப்பது நானூற்றி அறுபது ப்ளஸ் அம் நாற்பது ரூபா ஷிப்பிங் ரேட் ஐநூறுரூவா ஷிப்பிங், ஐநூறுரூவாவில் ரெண்டு டாப் மட்டும் நீங்கள் பை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஆனால் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் showroom piece three fifty above வரும். ஒரு டாப்போட ரேட் மட்டும் முந்நூற்றம்பது ரூபா வரும். பட் நீங்கள் ஐநூறுரூபாய்க்கு ரெண்டு டாப்பை எடுத்துக்கலாம், அதாவது ஷிப்பிங் சேர்த்தே, ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி. இதுவே மூணு டாப்பாக எடுக்கிறீங்கன்னா அறநூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு டாப்பே முந்நூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு வெளியில், மூணு டாப்பை அறநூற்றி தொண்ணூறுரூபா ஃப்ரீ ஷிப்பிங்னு நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களாடா? சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே கிளியராக புரியும் அப்படின்றத நான் நம்புகிறேன். இந்த கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது நேவி ப்ளூ காம்பினேஷனுக்கு, ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான அக்வா க்ரீனோட மேட் ஆகக்கூடிய கலர், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு blood red colour, chilli red சொல்லுவோம்லடா, அந்த ரெட்டில் ராமா க்ரீன் ஒர்க் பண்ணியிருக்கோம், அக்வா க்ரீன் மாதிரி. அதுக்கு பேர் ஆஃப் லெகினும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. டாப் மட்டும்னா டூ தேர்ட்டி, லெகினோட இதோட சேர்த்து மொத்தமாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஐநூற்றி இருபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் மூணு செட்டாக எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஒரு டாப்பு, ஒரு பாட்டம், ஒரு ஷாலோடு எடுத்துக்கலாம், ஐநூற்றி இருபது ரூபா. இதே க்ரீனுக்கு நீங்கள் பேர் ஆஃப் பண்ணுறதுக்கு இன்னொரு கலர்னு பார்த்தீங்கன்னா ராணி பிங்க்கு, ஓகேங்களா? ரெட்டு, ராணி பிங்க், இது ரெண்டுமே இதுக்கு எக்ஸாக்டாக பொருந்தும், ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு டாப்பு, ஒரு பாட்டம், ஒரு ஷாலோடு எடுக்கிறீங்க அப்படின்னா எழுநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த நாலு பீஸுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை டாப் மட்டும் போதும் அப்படின்னா ஐநூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேங்களாடா? செம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன், ஓகேங்களா? ப்ரீமியமான ரயான் ஃபேப்ரிக்கில் பிராஞ்சூல் பிராண்டோட double X L size. Chest size பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி நாலு இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு. லென்த்து பார்த்தீங்கன்னா தாராளமாக நீ அண்ட் அபோவ் லென்த்து வரும், அதாவது நீக்கும் கீழே தான் உங்களுக்கு லென்த்து இருக்கும், ஓகேங்களா? பியூட்டிஃபுல்லான கலர்ஸு எல்லாமே பர்ஃபெக்டான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபுல் வியூ வேணும் அப்படின்னா உங்களுக்கு நான் கேட்ல whatsapp பண்ணுங்கள், தனியாக கூட நான் சென்ட் பண்ணுறேன். இது போக கம்யூனிட்டி டேப்லேயும் நான் ஃபுல் வியூ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். உங்களுக்கு வேணுங்கிறத ஈஸியாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களாயா? பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக நம்ம பார்க்க போகிற ஒரு பெரிய காம்போ என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காம்போ. ஓகேங்களா? இவ்வளோ நேரம் நம்ம கொடுத்தது வந்து உங்களுக்கு ஃபோர் வே லெக்கின் கொடுத்தோம். இந்த டாப்புக்கு வந்து டூ வே லெக்கின் அவைலபிள் இருக்குது. இப்போ இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா கலர் பார்த்தீங்க அப்படின்னா ராமா ப்ளூ கலர். ஓகேங்களாடா? அதாவது it's like a peacock blue colour. அதுக்கு பேர் ஆஃப் லெக்கின் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீச் கலர், அதாவது ஆரஞ்சு கலர் ஷேட்லேயே நம்ம லெக்கின் கொடுத்துருவோம், கனகாமர கலரு. அதுக்கு ஷாலுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து உங்களுக்கு டூ வே லெக்கின். இதோட எலாஸ்டிக் வந்து இந்த டைப்பில் கொடுத்துருப்போம். ஃபோர் வே லெக்கின்னா அதில் வேறு மாதிரி இல்லை எலாஸ்டிக் கொடுத்துருப்போம். இந்த எலாஸ்டிக்லேயே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஓகேங்களாடா? இந்த மாதிரி இருக்கும் எலாஸ்டிக்கில் வந்து ஃபோர் வே லெக்கினுக்கு. இதோட கம் இதோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு just three sixty rupees free ஷிப்பிங்கில் இந்த மூணு செட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு முந்நூற்றி அறுபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் இந்த மூணு எடுத்துக்கலாம். ஏன்னா இல்லை டாப் மட்டும் போதும் அப்படின்னா டூ தேர்ட்டி ருபீஸ் வரும். இந்த மூணு செட்டு, ஒரு பேண்ட்டு, ஒரு டாப்பு, ஒரு ஷாலு, இது மூணு எடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முந்நூற்றி எழுபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களாடா? த்ரீ செவன்ட்டி, முந்நூற்றி எழுபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த மூணு செட்டுமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். பேண்ட்டு, ஷாலு, டாப்பு முந்நூற்றி எழுபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் இந்த ஒரு செட்டு மட்டும். மற்றது ஃபோர் வே லெக்கினோட வரும்போது அதோட ரேட் மாறும். இல்லை டாப் மட்டும் போதும் அப்படின்னா டூ தேர்ட்டி வரும். ஒரு டாப்பு, ஒரு லெக்கின்னு, ஒரு ஷாலோட சேர்க்குறீங்கன்னா முந்நூற்றி எழுபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you so much all. இன்னைக்கு பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.